மேம், நேத்து கமல் பேசுனது அப்படிங்கிறது கர்நாடகத்துல ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது thug life திரைப்பட விழாவில் வந்து அவர் பேசின ஒரு பேச்சு தான் தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்தது அப்படின்னு பேசினது வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா மாறி இருக்கிறது. கன்னட அமைப்புகள்லாம் அவருக்கு எதிராக எதிர்ப்புகள் கிளப்பி இருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க இதை?
அது வந்து அவர் திட்டமிட்டு கன்னடத்தை இழிவுபடுத்தணும்லாம் கமல்ஹாசன் சொல்லல. அவர் வந்து ஒரு ஃப்ளோல அடிச்சதுதான். எல்லா மொழிக்கும் தாய்மொழியான தமிழ் அப்படின்றது அதுதான் வந்து மொழியியல் அறிஞர்கள் சொல்லுகிற உண்மையும் கூட. இது கமல்ஹாசன் கண்டுபிடிச்சதெல்லாம் கிடையாது, மொழியியல் அறிஞர்கள் சொல்றது. இந்தியா முழுவதும் இருக்கிற மொழிகளை ஆய்வு செய்துட்டு திராவிட மொழி குடும்பம், ஆரிய மொழி குடும்பம் பிரிக்கிறாங்க. இந்த திராவிட மொழி குடும்பத்துக்குள்ள இருக்கிற மொழிகள்லாம் எது அப்படின்னு பார்க்கும்போது இங்க இருக்கிற ஒரு 6-7 மொழி இது பண்றாங்க. அங்க துளு வரைக்கும் எடுக்கிறாங்க, அது ஆரிய மொழி குடும்பம். நீங்க ஒடிசாவே துளு வந்து திராவிட மொழி குடும்பம். ஒடிசாவில இருக்கிற மொழி ஒரிய மொழியும் திராவிட மொழி குடும்பம் தான். நீங்க பார்க்கும்போது பல மொழிகள் திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தது. ஏன் திராவிட மொழி குடும்பம்னா வேர்ச்சொல், அடிப்படையான வேர்ச்சொல் ஒரே மாதிரி இருக்கும். வேர்ச்சொல்னா வேற ஒண்ணும் இல்ல, நட, இரு, படு, நீ அப்படின்னு சின்ன சின்ன சொற்கள், கட்டளை இடுவது போல இருக்கிற சொற்கள் எல்லாம் வேர்ச்சொற்கள்னு அடையாளம் பார்த்துக்கலாம். நான் சிம்பிளா மக்களுக்கு புரியுறதுக்காக சொல்றேன். இந்த வேர்ச்சொற்கள் எல்லாம் இந்த மொழிகள் எல்லாம் ஒன்னா இருக்கு. இன்னும் சொல்ல போனா உலகம் முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா 86 திராவிட மொழி இருக்கு. அதாவது தென்னிந்தியா மட்டும் இல்ல, தெற்கு ஆசியா முழுசா எடுத்துக்கிட்டீங்கன்னா 86 திராவிட மொழிகள் இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா நீங்க அதனுடைய மொழி குடும்பத்துல இருக்கிற அடிப்படை வேர்ச்சொல்லை வச்சுதான் நம்ம பாக்குறோம். மொழியியல் அறிஞர்கள் இதை வச்சுதான் நம்ம பிரிக்கிறாங்க. அப்ப அதை ஆய்வு பண்ணவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆதி மொழியாக, தொன்மையான மொழியாக உலகத்துல 6 மொழி சொல்றாங்க. ஏசுநாதர் பேசின ஹீப்ரூல தொடங்கி தமிழ் வரை 6 தொன்மையான மொழி, சீனா வரைக்கும். சீன மொழியும் தொன்மையான மொழிதான், சமஸ்கிருதமும் தொன்மையான மொழிதான். சமஸ்கிருதம் பார்ப்பனர்களால் அழிக்கப்பட்ட ஒரு மொழி, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சமஸ்கிருதம் தான் அதிகமான கடவுள் மறுப்பை பேசிய மொழி. அதை அழிச்சு ஒழிச்சதெல்லாம் பார்ப்பனர்கள் தான், கோயிலுக்குள்ள வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கான். சோ இந்த மொழியை பத்தி படிச்சவனுக்கு தெரியும், அடிப்படையில தமிழ் தான் மூத்த மொழி. அவங்களுக்கு தான் வரலாற்று ரீதியான பண்பாட்டு தொடர்ச்சி இருக்கு. ஒரு மொழி காலத்துல பல பரிமாணங்களை அடையிற போது அது முதல்ல தெலுங்கா பிரியுது, அப்புறம் கன்னடமா பிரியுது, மலையாளம் இப்ப பிரிஞ்சது, ஒரு 500-600 ஆண்டுகளுக்கு முன்பு பிரிஞ்சது. அதனால மலையாளம் இன்னும் எளிமையா நமக்கு புரியும். இதுதாங்க வரலாறு. இதுல வந்து சொல்றதுக்கு என்னன்னா, ஏற்கனவே கர்நாடகத்துல மக்கள் வந்து அங்க இருக்கிற பல மொழி வெறியோடு இருக்கிறத நம்ம பாக்குறோம். மொழி பற்று வேற, வெறி வேற. யாரை பார்த்தாலும் போட்டு அடிக்கிறது, வேற வேற மொழி பேசுறவங்களை போட்டு தாக்குறது, அவங்களுடைய நிறுவனங்களை அடிச்சு உடைக்கிறது, அவங்களுடைய பணங்களை ஓட விடாம பண்றதெல்லாம் ஆல்ரெடி நடக்குதுங்க. அதுல இப்படி மாதிரி ஒரு சொல்லுனா அவங்க கட்டாயம் அதை புடிச்சுப்பாங்க. தண்ணி கொடுக்க மாட்டோம், தண்ணி பிரச்சனை, தண்ணி பங்கீடு அப்படின்னு வரும்போதே தமிழர்கள் அடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க அங்க இருக்கிற சாதி வெறி கும்பலும் அங்க இருக்கிற மத வெறி மொழி வெறி கும்பலும். சோ அதனால அவங்க பேசுறது ஒண்ணும் பெருசு புதுசெல்லாம் கிடையாது. இது மாதிரி பல முறை தமிழ்நாடு தமிழ் நடிகர்கள் சந்திச்சிருக்கிறாங்க.
பல முறை சந்திச்சிருக்காங்க. அதுலயும் பெரிய உச்ச நட்சத்திர நடிகர்கள் பலரும் சந்திச்சிருக்காங்க. ஏன் போன முறை வந்து சத்யராஜ் அவர்கள் இது மாதிரி ஒரு சிக்கல்ல சந்திச்சு கடைசி வரைக்கும் நான் பேசுனது கரெக்ட் தான்ட்டு வந்துட்டாரு. அதுக்கு மேல என் படத்தை ஓட்டலன்னா போடா அப்படின்ட்டு வந்துட்டாரு சத்யராஜ். நம்ம பார்த்தோம். சோ இதுதான் வரலாறுங்க. இந்த வரலாறை தாங்க அவர் படிக்கிறாரு. 1000 முரண்பாடு இருந்தாலும் கமலஹாசன் வாசிக்கக்கூடியவர், நல்லா வாசிக்கக்கூடியவர், 10 வருஷத்துக்கு முன்னாடி நிக்கிறவர். ஒரு சமகால சமூகத்துல இருந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அறிவு சார்ந்து வாசிக்கிற மனுஷன் தான். அரசியல் அறிவு இருக்கான்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா அதுல நான் முரண்படுவேன். ஆனா வாசிப்பு அறிவு அவருக்கு இருக்குன்றதுல எனக்கு நல்லா, நான் நேரடியாவே பார்த்தவன்றதுனால எனக்கு நல்லா தெரியும். சோ இவர் பேசுனதுல எந்த தப்பும் கிடையாது. வழக்கம் போல கன்னட வெறியர்கள் இப்படி பேசுறதுல நம்ம பல முறை பார்த்ததுதான். அது ஒண்ணும் பெருசா இருக்காது. தக்கலை படத்தை ஓட விட மாட்டேன்னு வாங்க, அதை அந்த அரசு பாத்துக்கும்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேல்முருகனும் சரி, அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானும் சரி, இவங்க எல்லாருமே கமலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா கர்நாடகத்தினுடைய முதலமைச்சர் இருக்கக்கூடிய சீதாராமையா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, kamal வந்து ஒரு புரிதல் எல்லாம் பேசுறாரு, அவருக்கு கன்னடத்தினுடைய பாரம்பரிய வரலாறு அவருக்கு தெரியல அப்படின்னு கன்னட முதலமைச்சரே வந்து பேசியிருக்காரு. அப்படிங்கிறப்போ இது கன்னட தமிழர் பிரச்சனை அப்படிங்கிறது சீரியஸா மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அவ்வளவு தூரம் எல்லாம் மாறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அவ்வளவு தூரம் எல்லாம் போகாது. இது அவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் இல்ல. ஆனா எந்த ஒரு மொழியை சார்ந்தவர்களும் அவங்களுடைய மொழியை தங்களுடைய மொழியில இருந்துதான் எல்லாம் வந்தது அப்படின்னு சொல்றது அப்படின்றது ஒரு காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிற ஒரு மரபா தான் இருக்கு. நீங்க ஆரியத்துல இருந்துதான் இந்த உலகமே பிறந்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறது ஆரிய கும்பல். உலகமே வேதங்கள் பிறந்தது மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லா மொழியும் ஆரிய மொழியில இருந்தா பிறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒரு கூட்டமும் இருக்கதான் செய்யுது. நம்பிக்கை சார்ந்த விஷயம் தான் அந்த மொழியை. மொழியை அறிவியலா பாக்குறவன் ஜெயிச்சுக்குவான். மொழியை நம்பிக்கை சார்ந்தும் அரசியல் சார்ந்தும் பாக்குறவன் தோத்து போவான். இப்ப அரசியல் சார்ந்து பார்த்தவர் தான் நம்ம ஐயா சித்தராமையா. சித்தராமையா சமூக நீதி கோட்பாடு இருக்கிறவர் தான். ஆனா மொழி சார்ந்து அந்த ஊர் சென்சிட்டிவான ஊர்னு அவருக்கு தெரியும். அந்த ஊர்ல மொழி சார்ந்து ஒரு மாற்று கருத்தெல்லாம் அவ்வளவு ஈஸியா வச்சுட்டு எல்லாம் போயிட முடியாது. அது சென்சிட்டிவான ஏரியா. அந்த இடத்துல முதலமைச்சர் இல்ல kamal பேசுனது கரெக்ட் தான் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. முதலமைச்சர் இந்த பாரம்பரியம் தெரியாம பேசிட்டாருன்னு சொல்றதுதான் கரெக்ட். அப்பதான் பிரச்சனையை பெருசாக்காம தடுக்க முடியும். சித்தராமையா அவர்களை பொறுத்தவரையில சனாதனத்துக்கு எதிராக ஒரு முதலமைச்சரும் பேசல. இங்க துணை முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு, நம்ம முதலமைச்சர் கூட பேசல, ஸ்டாலின் அவர்கள் கூட பேசல. சனாதனத்தை ஒழிப்போம் ஸ்டாலின் பேசல, துணை முதலமைச்சர் பேசிட்டாரு. ஆனா அங்க சித்தராமையா பேசினாரு, சனாதனத்தை ஒழிக்கணும், சனாதனம் மோசமானது, சனாதனம் என்ன சட்டம் போட விடல, சனாதனம் என்ன கோயிலுக்குள்ள அனுமதிக்கலன்னு வெளிப்படையா பேசினார் மேடையில. அந்த அளவுக்கு தைரியமானவர் தான் சித்தராமையா. அவர் அங்க இருக்கிற கர்நாடக கலைஞர்னு சொல்ற அளவுக்கு வாசிப்பு அனுபவம் இருக்கிறவர் தான் அவரு. அதுல நமக்கு மாற்று கருத்தெல்லாம் இல்ல. ஆனா என்னன்னா அவர் அப்படி பேசத்தான் செய்யணும், அப்பதான் அமைதியா இருக்கும். இல்லைன்னா இதுவே பத்தி எரிஞ்சுக்கிட்டு இன்னொரு அரசியல் பிரச்சனையா அது மாறும் என்பதற்காக சித்தராமையா இப்படி பேசியிருக்க கூடும், நான் அனுமானிக்கிறேன், பேசியிருக்க கூடும். மத்தபடி என்ன அப்படின்னீங்கன்னா அங்க இருக்கிறவங்க கொஞ்ச நாள் கதறிட்டு விட்டுருவாங்கன்னு தான் நான் பாக்குறேன். சீமானோ அண்ணன் வேல்முருகன் அவர்களோ ஆதரிப்பது என்பது தமிழ்ன்ற முறையில தமிழ்ல இருந்து தோன்றுனது அப்படின்னா, ஏன்னா வேல்முருகன் அண்ணா பத்தி நமக்கு நல்லா தெரியும். தமிழ் தேசியத்தையும் பேசுவாரு, திராவிடத்தையும் ஏத்துக்கிட்ட ஒருத்தர், திராவிடத்தை அங்கீகரிக்கிற ஏத்துக்கிட்ட ஒருத்தர், அவர் களத்துல நிக்கிறவர், அவருக்கு நமக்கு நல்லா தெரியும். அதனால அண்ணன் வேல்முருகன் அவர்கள் நமக்கு நல்லா தெரியும். அவர் பேசினாருன்னா ஒரு நியாயமா இருக்காரு. நம்ம அண்ணன் சீமானை பத்தி ரொம்ப நல்லா எல்லாருக்கும் தெரியும். தமிழ் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அங்க போய் நின்றுவாரு. நான் தாண்டா அதுக்கே கொடை பிடிச்சேன்னு கூட சொல்லுவாரு. அதனால அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கொடுத்ததுல ஒரு அரசியல் தெளிவு இருக்கு. அண்ணன் சீமான் சொல்றதுல ஒரு அரசியல் புரிதல் இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
kamalhasan மேல சில பேரு என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, அவர் இதை பேசாம தவிர்த்து இருக்கலாமே, ஏன் அவர் இந்த நேரத்துல இதெல்லாம் பத்தி பேசணும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் கருத்து வைக்கிறாங்களே.
இல்ல, திட்டமிட்டு அவர் சொன்னதா நான் அந்த காணொளி பார்த்தேன். அவர் அந்த ஃப்ளோல பேசினதுதான். அதை திட்டமிட்டு வந்து கன்னடம் எல்லாம் எங்களுக்கு கீழே தான், கன்னடம் எல்லாம் நாங்க எங்களுக்கு அப்புறம் தான், நீ எல்லாம் ஒரு ஓரமா ஒரு அப்படியெல்லாம் அவர் பேசல. தமிழ்ல இருந்து இத்தனை மொழிகள் தோன்றியதுன்றாரு. கீழே உட்கார்ந்து அவரு ராஜ்குமாரோடைய பையன் அவரு, அவர் சந்தோஷமா அதை ஆமோதிக்கிறார்.
சிவராஜ்குமார்.
ஆமா, அவர் ஆமோதிச்சு அவர் சிரிச்சு பேசுறாரு. அது இயல்பாதான் இருக்கு சினிமா துறைக்குள்ள. வரலாறும் அதாத்தான் இருக்கு, மொழியியல் ஆய்வும் அதைத்தான் சொல்லுது. அதனால இவர் திட்டமிட்டு இரண்டு மாநிலங்களுக்கு இடையில ஒரு பெரிய சிக்கலை உண்டாக்கணும் அப்படின்ற மோட்டிவோட பேசுனதா நான் பாக்கல. அவர் ஃப்ளோல பேசுனதைத்தான் நான் பாக்குறேன். அந்த காணொலியை நான் பார்க்கும்போது அப்படிதான் தோணுச்சு. அவரை ஒரு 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 ஆர்வத்துல தமிழ்ல இருந்து இத்தனை மொழிகள் எல்லாம் தோணுச்சு. ஏன்னா கன்னடம் எல்லாம் வந்ததுன்னே நம்மளாம் அண்ணன் தம்பியப்பா அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு விஷயம் தான் அது. மொழி என்பது என் பண்பாட்டு அடையாளங்க, மொழி என் அடையாளம். அப்போ நீங்க முன்னாடி ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு, ஏ நாமெல்லாம் அண்ணன் தம்பிப்பா, எப்படி அண்ணன் தம்பி, எங்க தாத்தாவும் தாத்தாவும் ஒன்னா பிறந்தவங்க, இல்ல எங்க தாத்தாவுடைய பிள்ளைங்க தான் நாங்கெல்லாம் அப்படி சொல்றதுக்கு வந்தவர் தான். எங்க மொழி வந்து தமிழ் வந்து பயங்கரமானது, மற்ற மொழியெல்லாம் இழிவானது அப்படி அவர் சொல்லவே இல்லை. என் தமிழ்ல இருந்து வந்ததுதானே கன்னடமா, நாங்கெல்லாம் அண்ணன் தம்பிங்க தானே அப்படின்ற வெர்ஷன்ல தான் சொல்ல ட்ரை பண்ணாரு, சொன்னாரு. அது புரிந்து கொள்ளப்பட்டது. இப்படி அது இருக்கத்தாங்க செய்யும். ஏங்க எல்லா பேச்சுக்கும் சுழுக்கெடுப்பாங்க அந்த ஊரு. அதெல்லாம் பார்த்து நம்ம கதற முடியாது, பேசிக்கிட்டே தான் இருக்கணும். பிரச்சனை இல்லாம இது ஒரு விவாதத்தை உருவாக்கட்டும், 4 பேர் போய் படிக்கட்டும், 4 பேர் தெரிஞ்சுக்கட்டும். சோ அப்ப நம்ம எல்லாரும் மனசு புண்படும் புண்படும்னு பேசாமலாம் இருக்க முடியாது. இதான் உண்மை. அவர் ஃப்ளோல பேசினாரு. ஆனா பேசினதுல அவர் வேணும்னே மொழி வெறியோடையோ அல்லது இன்னொரு மொழியை அவமானப்படுத்தணுன்ற நோக்கத்தோடயோ பேசல. அவர் இயல்பா பேசிட்டாரு. முன்னாடி இருந்தவங்களும் இயல்பா தான் இருந்தாங்க. அங்க இருக்கிற சங்கிங்க கன்னட வெறியர்கள் அப்படி பேசினாங்கன்னா பேசட்டுமே, எவனாவது 2 பேராவது போய் உருப்படியா படிச்சு பார்க்கட்டுமே, அவ்வளவுதான். ஒரு உரையாடலை செஞ்சுச்சுன்னு நினைச்சுக்க வேண்டியதான் நம்ம.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தம்பி.